இல்லை
இறைவனின் நாடகம் இன்னிசை பாடல் மலரடி கூறிடை
ஏடுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான்.
ஆ, ஆ,
ஏட்டிலும் மூவரை அந்த பாட்டையும் அவனை பாட வைத்தான்.
எழுத வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமிழ்கென்று உயிர்களை வழங்கி விட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் அவன் தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவன்
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி பின்னால் வரையில்,
அண்ணா தொடங்கி பின்னால் வரையில்
அண்ணா தொடங்கி பின்னால் வரையில் அவனுக்கு எதுவுமே நடப்பதில்லை.
வரையில் எழுதந்தானடி தில்லையிலே.
நிலத்திற்கனி என்பார் தரும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணி நலத்திற்கனி என்பார் ஆணவம். தனக்கடித்தான் தான் சொல்ல உலகத்திருந்தரம் என்று நான் மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கம் பெண்களுக்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமை தன்னைத்தானே கொண்டு உரிமை என்ற திருப்பிலேற்ப பெண்ணை பெண்மை நிலைத்து வாழ்பவளே பெண்ணாவள் என்று இந்நாட்டு மன்னர் மனிதனாகி கனகவல்லி என்ற பேரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
வணக்கம்மா, வணக்கம்.
ஆடி போய் வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு
காஞ்சி கொடுங்க, அடமானம் போட்டேன், பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கிட்டான்.
அறிவடிச்சிட மாதிரி.
அவ்வளவு பயங்கரமா இருந்து.
ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா, இப்படி நடந்து நான் நினைக்கலையே.
என்ன ஆச்சு?
மகாராஜா நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
என்னடா தம்பி?
ஐயோ போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
கேளுமா கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமலை அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிச்சுக்கிறான் பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அச்சுக்கிறதா துக்கு கிளம்புதுமா.
டேய் என் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாக்குதாமா, உன் குறைக்குதாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் வச்சடா.
ஆமா, மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க. நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கின உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரா அவரு?
யார் ராஜா அந்த சாம்பார் ரசத்தையே ஊத்திக்கல, கறி கருப்பா ஊத்திக்கிட்டு சாப்பிட்டாரு. எலும்பு எடுத்து அப்படியே காராமணி கோத்துற மாதிரி கோத்துறாமா மனுஷன்.
டேய் வயிற்று வஞ்சனை பண்ண மாட்டாரா அவரு?
அதுக்கு அவரு துட்டுல சாப்பிடணுமா? ஓச்சில போட்டா துண்டுவாங்களா?
அப்படிலாம் சொல்ல கண்ணு வைக்கிறா பாவி.
நான் ரோடு வேலை செய்யறேன், கண்டு வைக்கிறேன். யார் ராஜா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா சொல்லிட்டாருடா?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
என் சுவாமி தரச்சு நான் பயந்து விட்டேன்டா.
என்ன பேசுறா?
மனம் படைத்தேன்
உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன், உன்னை மணப்பதற்கே மனம் படைத்தேன். ஆஹா. முரசொலிக்கே முரசொலிக்கே கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன், மனம் படைத்தேன். ஆ.
ஏய் நானும் உண்டா என்னடியா?
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
போடா.
துள்ளி எழுந்தே நான் தேடி நின்றேன் தோழி,
I love you.
மனம் படைத்தேன். ஆ
ஏய் அப்ப எங்க இருக்கிறான் பாரு, கொசு வந்தான்.
ஏய் யாரவன் பாம்பு கடா கொசுமா தடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மொத்தம் ஏந்து ஓடு கத்திக்கிட்டு போய் செதுக்குவோம் அப்படியே.
டேய் என்னாச்சு உனக்கு?
அது திடீர்னு நாகத்தை இறங்கிட்டான்.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ,
டேய் முதல்ல சரி பண்ணு, சரி பண்ணு, சரி பண்ணு.
ஏய் மா லாக் போடுறீ, போடுறீ. என்ன என்ன புரியலையா?
ஏய் ஜிபிள் போடு.
ஏய் ஓபன் ஆகுது பாருறியா?
டேய்
ஏய் அந்த ஜிப்பு இல்ல இந்த ஜிப்பு
மேல இருக்குது பாரு.
இது கூட்டமா ஜிப்பி வச்சுக்கிறான் தெரியலடா.
தெரியாது ஏன் இப்ப போட்டு வந்தா மேல ஏற்றி விட்றியோ?
ஏடா தோமா, என்னடா வாங்கி சும்மா சும்மா
வேக்கா வேக்காட்டுல மனுஷன் மாட்டா இல்லையா?
வச்சுக்கிட்டேனா நானே யூரியாலாம் போட்டு பொட்டாசியம் எல்லாம் போட்டு வர வளர மாட்டேன். நம்ம என்ன
எங்கிருந்து வளரும்
சரி உனக்கு என்னாச்சு?
அது திடீர்னு நாகத்தை மேலே ஏற்றி வரான்.
நாகத்தான் மேல வந்தாளா? சரி வந்தாலும் எங்க போயிட்டா?
அவன் சைலண்டா வந்து புத்தி தேடி போனான்.
புத்து தேடி போனா.
இந்த அண்டநாகா கொசு மருந்து அடிச்சான்.
கொத்து வந்தாச்சா?
அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான் நண்டு வேலை பார்த்துட்டு.
எல்லாம் இங்கதானா?
வேற என்ன?
வரும்டா வரும்.
நண்டுவலை நண்டுவலை ஆமா எல்லாம் இங்கதாங்க இல்லையா?
இருக்கு நான் இருக்கும்.
அத்தா
சொல்லு கண்ணு.
டேய் யார் சொல்லுங்க?
நீயா கூப்பிட்டா? ஏங்க என் முன்னாடி குரல் மாதிரியே இருக்குதுங்க.
வரலாம்
என் முன்னாடி குரல் அம்மா குரலும் ஒரே மாதிரி இருக்குது.
ஒரே குரல் இதே உயரம்
உயரம் கூட இதுதான் உயரம் தான் என் முன்னாடி. என்ன என் முன்னாடி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க, ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்க கன்ஃபார்ம் என் முன்னாடி தான்.
தடமாக்குறாளா? ஏ ராத்திரா உனக்கு
மேல கை வைக்கிறேன்.
ஏன் நீ வைக்கிற?
ஏ நான் வைக்கிறேன், நானா ஒரு மகாராணி, நான் வைக்கிறேன்டா.
ஆ நீ வச்ச கை நான் வச்ச காலா?
நீ வைக்கலாமா?
அப்ப நான் வச்ச
டேய் என்னடா நடிச்சுக்கிறீ? டேய் போங்கடா போங்கடா போங்கடா.
Akula mama kusana dure samo. I want to sana mo kuyana.
என்னடா வா
I you samo kuya.
அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன். பேச இல்லாம பல்லு வச்சு பாட்டு பாடும் அதே மாதிரி இல்ல.
ஆமா என்ன பேஸ்புக்ல ஒரு மாதிரி பல்லு வச்சுக்கிட்டு உன்னை மாதிரி தான் பாடுது.
எப்படிப்பா இல்லையே.
அந்த பாட்டு கேட்கல நீ? மிருந்தாங்க மிருந்தாங்க நீ எத்தனை
ஐயா உட்கா உட்கார உள்ள பாம்பு ஐயா உட்கார உட்காருங்க உட்காருங்க.
பாம்பு பாம்பு உட்காரு உட்காரு.
அங்க இருக்கிறாங்க பாத்துக்கிறாங்க. பாம்பு தான், வேற எதுவும் பாம்பு. உட்காரு.
அடிச்சாங்க அடிச்சாங்க உட்காரு உட்காரு.
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி தந்த மயில மயில.
அட போடா போட்டான் போட்டான்.
கௌரி எடுத்துக்கிட்டு போய் மாட்டிக்கிட்டு தொங்கு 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 தொங்கு. யாரா நீ பாட்டு ஆடிக்க, நீ பாட்டு பாடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காய்ச்சி கொண்டிருக்கிறார்.
உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா.
அம்மா இந்த பூவே
ஏமா என்ன இப்ப கும்பலாடு கும்பல போறீங்க? பாம்பு தான் அடிக்கிறாங்க.
கூப்பிடுதாம்மா.
ஐயோ ஐயோ மாமா குயே சாசு மாகே ஐ பான் பாசை.
பான் பேக்டரியா யார் அவன்? என்னடா பாட்டு இதுடா?
இதெல்லாம் வந்து சீனா பாடல்.
சீனா பாட்டுல தெரியுமா?
சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Arani, Vellore, Arcot.
Arakkonam Sholinghur அப்படியே வா.
line வந்துச்சுடா.
ஆ சயின்டிஸ்டா என்ன விஞ்ஞானிப்பா?
ஐ ஆம் பெரிய சயின்டிஸ்ட். ஒரு விஞ்ஞானி எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சிட்டியா?
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளேன். யாரு?
ஓ நான் ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சேன்.
அவு நீ வார. ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, ராக்கெட் அதை கண்டுபிடிச்சிட்டியா?
ராக்கெட் ராக்கெட். ஆ யாரு?
ஓ நானு.
அவு நீ.
ஓ இந்த ஸ்டேஜ் கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ யாரு?
ஓ நானு.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு, பரவாயில்லையா?
அது இல்லடா, போறது அவரு இது கண்டுபிடிப்பு நம்மளோட.
ஆ ஆ பாரு யாரு?
லைட்டு கண்டுபிடிச்சிட்டியா? ஓ நானு.
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க. தம்பியை பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
எஸ் அண்டர்ஸ்டாண்ட் நிரூபிச்சிட்டான்.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது? எப்படி?
இப்ப நான் வாயால சொல்லு லைட் ஆப்போம்
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ண லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்ன எப்படி ஆஃப் ஆகும் சொல்லு.
ஆப்பாவும் ஆப்பாவே.
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. பலே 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 பலே.
பெரிய ஆள்ரா அவன்.
ஆ
இப்ப நான் சொல்லு லைட் ஆனோம் ஆனா ஆனாவே எஸ் ஆனா அப்கோர்ஸ் எஸ்.
ஆன் ஆகும் சொல்லு. எல்லாம் பாவாடி தான் சொல்லுவா. ஆ பெரிய விஞ்ஞான் ராணி கக்கூஸ் இல்ல, மானாவாரியா போலாம்.
இப்போ ஒரு டவுட்டா இருக்குதா?
ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
நான் சொல்லு லைட் ஆப்போம் அப்பாவே. ஏய் தேடி அப்ப ஆப்பானாடா. ஏய் திரும்பியா என்ன பண்ணிக்கிறா? எந்த லைட் சொல்றோம், எந்த லைட் சொல்றோம்?
ஏய் அவன் செல்லு லைட் சொல்லடா, போக்கஸ் லைட் சொல்றான்டா. செல்லு லைட் எது, போக்கஸ் லைட் எது? லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உக்காங்க, பெரிய சேர்மேன் நினைப்பு. ஏ என்ன நீங்கடா ஆஃப் பண்றாங்க அத்தா கரிமுஞ்சி ஆஃப் பண்றா.
ஏய் டேய் டேய் போங்கடா போங்கடா.
டேய் வாங்கடங்க. இத பாரு, உங்க இருவருக்கு எப்போதும் வேலை கிடையாது.
அவங்க ரெண்டு பேரும் தான் வேலையாண்டா.
சைடு ஏரியா போய்
டேய் நானும் கணவர் கணக்கு பேச போறேன்டா.
நீ ஒரு பக்கமா கலங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கணக்குல அவன் சரியான ஆள்பா.
எதை கலங்க நீமா? என்ன எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்க போதுமா?
அவருக்கு எனக்கு ஆயிரம் இருக்கும். ஏன் வாங்குற போதாதா? போத போங்கப்பா.
ஏய் போடா போடி.
மேரே ஜோத் மேரே ஆப்தா ஓ லாகோ லாகோ ஓ லாகோ லாகோ மேரே கே ஜோரா மேரா जार जरोरा जारा மாமா மாமா தப்பு.
மேரா யாரா வாரா எனக்கு பாட்டு பாடிக்கிறேன். பெரிய ஏ ரகுமான் தம்பி அடிக்கடி அடி பல்லுக்கெல்லாம் ஓடி போன போடா உள்ள. Bloody not side stupid I save கடா. ஏ ராம் அரே ராம் சொல்றா டவுரு.
சரிப்பா படுத்துக்க படுத்துப்பா.
போடா போனோம். ஆ வரட்டு வா.
ஆ
மொத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கின்னு செத்து போடா நீ.
டேய் டேய், சைக்கிள் மாடி செத்துருவாங்களா?
சைக்கிளை போகும்போது மாட்டி செத்துமா கம்மியாட்டி காதுல போக அடிக்கிறான்.
சரியான ஆள்றடி. அவனை எப்படி நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். ஆமாப்பா.
சரி விட்டு.
ஓ
எப்பா தோ வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா போது உடனே. ஓ அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. ரேஷன் கடைக்கு அண்ணன் வரலாம் திரும்ப. ஏய் போமே
ஏய் யாரவா வாங்க.
ஏங்க ஓ மேகம் சண்டே வந்தா டைவர்ஸ் பண்ணிட்டு.
ஓ மேவா உங்க மணி வே எனக்கு மணி வேவா. ஏய் அடிச்சுடுவோம் போயிடு.
ஏன் ஏங்க போன்னு சொன்னாங்க போயிருந்தாங்கிறேன்.
சொல்றேன்ல திரும்ப சென்னைங்க.
போறவனை கூப்பிட்டு பேசுனா அப்படி சொல்லு.
சரி போ, நான் சொன்னேன்ல போடா.
ஆ போப்ப உங்க அம்மாவை கூப்பிட்டுறேன் நானு.
அட போப்பா. ஏய் போடா வேலைக்கார பையன்
அப்படி சொல்லு. போடா வேலைக்காரன் நாயன்னு சொல்லுங்க.
போடா.
அது மரியாதை அதுக்கு.
என்ன பண்ண என்ன போறீங்க?
சும்மா என்னது யாரு?
என்ன போறீங்க?
ஏய் ஆ ஆ ஆ நீ ஒரு நேரமால இருக்க மாட்டேன் நானு.
இதுவா போடா. என்னைய தள்ளிட்டியா?
என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
தண்டா உண்மையே
அம்மாச பௌர்ணமி கிருத்திக்கு வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது. எங்க அப்பாவே நாலு தர வச்சுக்கிறேன் பாத்துக்கோ.
ஆவாதுடா. எப்படாடா?
என்னதா
ஏய் என்னடா? ஏய் ஆஞ்சநேயா, ஏய் குரங்கு போடா போடா.
சொல்லு வைமா சொல்லு வைமா கொலை பண்ணிடுவேன்.
ஆமா வயிறு இருக்காது போடா.
எப்படி பண்ணுவேன்? என்னதா
விடுங்க,
வயிறு இருக்காதுங்க.
யாரு?
சும்மா இருங்க. குழந்தை அப்பப்ப மூஞ்சி காட்டிட்டே இருப்பீங்க.
யாரு இதெல்லாம் காரணம் நீதான்.
ஆ விடுங்க, சும்மா இருங்க.
நீதான் செல்ல குடுக்குற அவனுக்கு செல்ல குடுக்குற நீ
நீங்க பாரு ராஜா,
பாரு பாத்தியா
கையறா கையறா, சும்மா ராணி. இது பாருங்க, இவனை எப்படி நினைக்கிறேன்?
எப்படி நீயா தீர்றான் பாரு.
இவனை என் மகன் மலர்தான் நினைக்கிறேன்.
ஏமா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
அடி வாங்க.
நியாயமா அது?
என்ன நியாயமா?
என்ன கேட்டா இப்போ?
தங்க பதக்கத்தின் மேலே பல்லக்கு யாரை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, பல்லக்கு யாரை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு, ஒரு கோடி என்னும் ஆசையில் அங்கு மறைவது கண்டு, ஒரு கோடி என்னும் ஆசையில் அங்கு மறைவது கண்டு, அழகு நடையில் அழகு சிலைகள் அழகு இதழ்கள் பொழியும் அமுத மழை எத்தனை
தங்கப்பதக்கத்தின் மேலே
கொட்டாடை கொட்டாடை கண்கள் துணிந்து பக்கம் நடப்பது என்ன? பட்டாடை பட்டாடை கண்கள் துணிந்து பக்கம் நடப்பது என்ன? காதல் கரைகள் காவல் இருக்க கட்டி இருப்பது என்ன? காதல் கரைகள் காவல் இருக்க கட்டி இருப்பது மனதில் அழகு மலரும் ஆகாதோ, ஒருவர் மனதில் மகிழும் ஆகாதோ.
பதக்கத்தின் மேலே
தொடர்ந்த தாரவஞ்சி கொடியை கொட்டி கடந்தது என்ன? யாரும் பொழுதில்லாத நிலவை கொட்டி அழைப்பது என்ன? நூறு உறவு மதியம் வருது கண்ணன் பண்போடி, நூறு உறவு மதியம் வருது கண்ணன் பண்போடி. மனமாறி கோடி கூடு நாடு கைகள் கொண்டாடு, மனமாறி கோடி கூடு நாடு கைகள் கொண்டாடு.
தங்கப்பதக்கத்தின் மேலே.
என்ன விஷயம் ஆயிடுச்சிங்க?
எதற்காக வரவேற்றேன் தெரியுமா?
எதற்காக?
நமக்கு இருப்பதே ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற ஒரு கதிரவன்.
ஆமாங்க.
வெளிநாடு சென்றவன் படிப்பு முடித்துவிட்டு இந்த வீட்டிற்கு வருகிறான்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க இதை கேட்ட உடனே எனக்கு கையை உடனே காலை உடனே போவே போவே.
என் காலி
என்னடா எங்க மேல சண்டை போடுறான்? ஏய் ஏய் கையில போடு,
என்ன சொல்ல சொல்றீங்க? அறிவிடா போய்க்க புழு கொடுங்க போடா.
போ வந்து அவனுக்கு.
வச்சுருவேன்.
ஏய்
அம்மா நான் பல முறை சொல்லிக்கிறேன். நானு எனக்கு சட்டி வராத, யாரை வராதீங்க.
ஏடா ஏய் உனதாடா.
ஏன்னா உட்கார டேய் கம்முனு டேய்.
ஏய் ஏய் கம்முனுவா.
அம்மா நான் வச்சுக்கிறீங்க.
ஏய் யாரா வா.
அம்மா காந்தி ஆச்சு.
ஏய் ஆரம்பத்துல என்ன சண்டை போட்ட? இப்ப அங்க யார் சண்டை போடுற?
அம்முன்னு போய் கொட்டாவில் உட்காருங்க.
ஆ
அந்த பொங்கலா சாடுற பையன் சும்மா இருக்குது. அந்த லோகு பையன் போய் கொட்டாவில் டீ வரணும்.
என்ன
நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா
போய் டீ சொல்லு டீ சொல்லுன்னு.
கம்பெனிலேயே சின்ன பையன் நீதான், நீதான் சொன்னா என்ன?
சின்ன பையனாக்கா நான் என்ன என்ன சொல்லிட்டு இல்லை. சின்ன பையனா என்ன பண்ணலாம்?
ஏய் லோகு உன்னோட பெரியவன், அவன் சொல்லுவானா?
ஆ ஏன் நீ போய் சொல்லு.
ஏ நீ தானே சின்ன பையன்.
என்னையா சொல்ல சொல்றா?
ஏய் நீ சொன்னா என்ன?
ஏய் எனக்கு கூட சம்பந்தம் தானே உனக்கு கொடுக்குறான். அப்ப நீ சொல்லு.
அப்படியா?
ஆ என்னையா சொல்ல சொல்றா?
எல்லாம் ஒண்ணா ஆயிடும் மாடா. டேய் என்ன பேசுற?
ஏன் எல்லாம் என்ன எல்லாம் எல்லாம் ஒண்ணாதுமான்னு கேக்குறான். பொம்பளை சாட்டு பொம்பளை சாட்டுனா நீ பெரிய ஆளா?
நீ எல்லாம் ஒண்ணா?
நீ நான் பொம்பளை சாட்டினா இலக்காரமா? நானு நானும் பொம்பளை சாடணும்னா நாலு வருஷம் எனக்கு தெரியும்.
ஏய் நல்லா ஏய் நீ எப்படா பொட்டவன் தானே?
யார் எங்க தம்பி ஆனாப்ல? டேய்
நான் ஆடி பாக்குறியா? அவள் தான் நான் அண்ணனா நீ இருக்க மாட்டேன் முதல்ல.
ஏண்டா பொட்டவன் தாண்டா?
போட்ட வாசம் போட்ட வாசம் பொம்பளை தீ பெரிய போட்ட வாசம்.
அதான்டா.
ஆமா தெரியும்.
டேய் கழுத பாலு வா. ஏன் கோபப்படுற?
ஏய் ஏய்
ஆடி மாசா
என்ன மாத்தினா?
போயிட்டு
போடா.
ஆரம்பிச்ச நேரம் அது.
முன்ன என்ன பண்ண என் மகாராஜா எப்படி இருப்பான்?
ஏ பூவே, சந்தோஷமான விஷயம்டா.
என்னம்மா எல்லாம் செத்துட்டாங்களேண்ணா.
ஏய், அயல்நாடு சென்ற பிள்ளை படிக்கைக்கு இருபது வருஷம் செய்தா
இதுவாடா?
ஓ முதல்ல குஞ்சு புடி பாப்பா. கோழி கோழி குஞ்சு மீன் குஞ்சு எல்லாம் குடிச்சு பொரியல் பண்ணணும். ஆமா, ஆனா உனக்கு வேலை இருக்குது.
இடவேளை
அரண்மனை போனவனே உனக்கு ஆக்கிற வேலை.
சாக்கிர வழியா
ஐயாக்கு ஓ சாப்பிட்ற வேலை.
டேய் ஏய், அவன் சொன்னவனு சொல்லிடுவான். நீ போயிட்டு உணவு ஏற்பாடு செய் போ.
சரிங்க.
படிக்கட்டு சின்னதா அது பாத்தியாரு புல்டோசர் மாதிரி போறேன்.
டேய், நீ போயிட்டு வாத்தியார் கூட்டிட்டு வா.
போலாம் போ.